So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. So Samsung Galaxy இருக்க F15 5G வந்து இந்தியன் மார்க்கெட்டில் போன மண்டே லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது மார்ச் 4 வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இந்த ஃபோன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபோனில் முக்கியமாக அழைக்கப்படுற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MediaTek Dimensity 6100 processor உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 6000 mAh of large battery backup இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன் தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 Hz வரைக்கும் உங்களுக்கு ரிஃப்ரெஷ் ரேட் தந்திருக்காங்க. MediaTek Dimensity 6100 processor உங்களுக்கு இதில் தந்திருக்காங்க. மூணு டிஃப்ரெண்ட் கலரில் இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்க போதுங்க. லார்ஜ் பேட்டரி பேக்கப் உங்களுக்கு இந்த ஃபோனுக்கு தரப்போகிறாங்க. ஸோ கம்பெனி வந்து என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டேஸ் வரைக்கும் இந்த ஃபோன் உங்களுக்கு பேக்கப் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருந்த Samsung Galaxy A15 5G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் டிசம்பர் லான்ச் ஆயிருந்தது. அதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 GB RAM with 128 GB storage கொடுத்துருந்தாங்க at the rupees of 19,499, அதாவது 19,500 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருந்ததுங்க Samsung Galaxy A15 5G. இப்போ இந்த மார்க்கெட்டில் Samsung Galaxy F15 5G பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 GB variant, ஒன்று 6 GB variant இந்திய மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேரியன்ட் தாங்க அவைலபிளாக இருக்குது இந்த ரெண்டு ஃபோனுக்கும். அதாவது 128 GB storage அவைலபிளாக இருக்குது. 4 GB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. 6 GB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 14,499 ரூபாய், அதாவது 14,500 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்க போதுங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்த மூணு கலர் வேரியண்ட்டில் இந்த ஃபோன் லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பிளாக், வயலட் மற்றும் கிரீன் கலர் வேரியண்ட்டில் இந்த ஃபோன் லான்ச் ஆக போகுதுங்க. அஃபிஷியலாக சாம்சங்கோட இந்தியன் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்க போது, ஃப்ளிப்கார்ட்டோட அவங்களோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்க போகுதுங்க. இப்போ இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிலேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் செக்யூரிட்டி அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. 4 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஓஎஸ் அப்டேட்டும் இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்துடுறாங்க. 6.5 inch full HD plus super AMOLED display உங்களுக்கு தந்திருக்காங்க 90 Hz refresh ரேட்டோட. MediaTek Dimensity 6100 chipset உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அலாங் வித் 6 GB ரேமோட. கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ரியர் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. 50 megapixel primary camera, 5 megapixel உங்களுக்கு செகண்டரி கேமரா, 2 மெகா பிக்சல் உங்களுக்கு ஷூட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி சொல்லியிருந்த ஒரு வேரியண்ட்டில் தாங்க இந்த ஃபோனில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் அவைலபிளாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி 128 GB storage தாங்க அவைலபிளாக இருக்க போகுது. அடிஷ்னலாக மைக்ரோ SD card use பண்ணி நீங்கள் 1 TB வரைக்கும் எக்ஸ்பேண்டும் பண்ணிக்க முடியுங்க. கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டி இருக்க போகுது. 3.5 mm audio jack கொடுத்துருக்காங்க. டைப் சி போர்ட்டில் தான் இந்த ஃபோன் சார்ஜும் ஆக போகுது. செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் அன்லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் உங்களுக்கு இந்த ஃபோனில் வந்துருங்க. அடுத்ததாக இதோட பேட்டரி தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் 6000 mAh of battery இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. அதாவது Galaxy F15 5Gயில் கம்பெனி என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் ஒரு டெய்லி யூஸ்க்கு நீங்கள் 2 டேஸ் வரைக்கும் பேக்கப் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பிளே பேக்கப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் வருங்க. ஸோ ஒரு மாடரேட்டான கேம்ஸில் விளையாடும்போது உங்களுக்கு 20 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த ஃபோன் உங்களுக்கு பேக்கப் தரும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க. அது நம்ம டெஸ்ட் பண்ணி கூடிய சீக்கிரம் பார்த்துருவோங்க. இந்த ஃபோனோட டோட்டல் வெயிட் எவ்வளோவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 217 கிராம்ஸாக இருக்க போகுதுங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Samsung Galaxy F15 5Gயோட முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்துருந்தோம், அலாங் வித் ப்ரைஸ் ரேஞ்ச்லாம். ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். Samsung Galaxy F15 5G பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம காமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.